உலகெங்கிலும் இருக்கும் ஏரோ ரூட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் நாம் பார்க்கவிருக்கிறோம். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அம்சம். விபரீத ராஜயோகம் போன்றவை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறார். அதனால பெரிய லாபங்கள் வரக்கூடிய அம்சங்கள், பெரிய பெரிய யோகங்கள் வரக்கூடிய அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். லாபங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் வீட்டு சொத்து, நண்பர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நண்பர்களால் வரக்கூடிய ஆதாயங்கள் போன்றவையெல்லாம் பெருகும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். அப்போ திருமண யோகம் என்பது நடக்கும். அடுத்து அதிர்ஷ்டத்தில் வந்து நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் போன்றவர்களுக்கெல்லாம் அந்த இது வந்து டபுள் மடங்காகி உங்களுக்கு கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் டபுள் மடங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்திலே உங்களுக்கு வேற என்ன சிறப்பு பலன்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்த்து விடுகிறார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது உங்களுக்கு ராகு இருக்கும் இடம். குரு சண்டால யோகம் உருவாகி திடீர் யோகங்கள், ஏற்கனவே விபரீத ராஜயோகம், இதில் குரு சண்டால யோகம் வேற உருவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய பல ஏற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும். ஆக நான் சாதாரண நிலைமையில் இருந்தேன் சார், நான்லாம் வந்து இவ்வளோ பெரிய முன்னுக்கு வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்தது வந்து ஆச்சரியமாக இருக்குது. எனக்கா இந்த பதவி, எனக்கா இந்த பெயர், எனக்கா இந்த புகழ், உங்களை நீங்களே கிள்ளி பார்த்துப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சீரும் சிறப்புடன் இந்த வருடம் இருக்கும். அதே நேரத்தில் மேஷராசிக்காரருக்குரிய சிறப்பான பலன்களாக வேற என்ன சொல்லலாம்னா, பனிரெண்டு கூடிய சனி பகவான் வீண் விரயங்களை தடுப்பார். எதெல்லாம் வீண் விரயமோ அதெல்லாத்தையும் தடுக்கக்கூடிய அம்சமாக இந்த சனி பகவான் விளங்குவார். பனிரெண்டில் இருக்கக்கூடியவர் பனிரெண்டு ஒன்று இரண்டு இரண்டாம் இடமாக தனஸ்தானத்தை பார்க்கிறார். பனிரெண்டு ஒன்று இரண்டு மட்டுமல்ல, அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். வேலை கிடைக்கிற, ரொம்ப நாளாக வேலையே இல்லை குருஜி, எனக்கு வந்து வேலை கிடைக்கிறது எப்படின்னே தெரியாமல் உட்காந்துருந்தேன். இந்த வருடமாவது வேலை கிடைக்குமா? இந்த வருடம் நிச்சயம் வேலை கிடைக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்பா வழி முன்னேற்றம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமே இருந்தது, ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அப்பாவுக்கு வந்து என்ன ஆகும்னு தெரில, பயமாக இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆறு தாண்டும் யோகத்தை உருவாக்குவார். அதாவது நான் இங்கேருந்து இதுக்கு போகலான் இருக்கேன், நான் கா நான் வந்து ஆந்திரா போகலான் இருக்கேன், கர்நாடகாவில் ஒரு கான்ட்ராக்டில் என்னை கூப்பிட்றாங்க, நான் அங்கே போகலான் இருக்கேன், இங்கே போகலான் இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு பல விதங்களில் பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கான வழிகளை உண்டாக்கி தந்து கொண்டே இருப்பார். அதே நேரத்திலே சனியும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து பன்னிரெண்டுங்கிறது விடுதலை, ஜெயில் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லலாம். போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரங்கள் போன்றவற்றெல்லாம் விடுதலை தருவார். இருந்தாலும் புதியதாக யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, புதுசாக யாருக்காவது நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண போகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் சிக்கல்களில் சென்று சனி பகவான் மாட்டி விடுவார். சார், நம்மளை ரொம்ப நல்லா மாட்டி விடுறதே நம்ம ஃப்ரெண்டு தான். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஃப்ரெண்டு தான் நம்மளை பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் மாட்டி விடுறதே அவன் தான். ஸோ அவனுடைய பிரச்சனை, அவருடைய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம எப்படி அணுகணுமோ அப்படி அணுகி நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடணும். அவர் கூட சேர்ந்து நம்மளும் ட்ராவல் பண்ண முடியாது. நமக்கு நல்லா தெரியும் இந்த ஷிப்பு கவுந்துரும்னு தெரிஞ்சுமே ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ மேசராசிக்காரர்கள் இருக்கும் இடத்திலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல போகிறீர்கள். ஆனால் வீண் நம்பிக்கைகளும் குருட்டு நம்பிக்கைகளும் இல்லாமல் இன்றைக்கி வேலை செஞ்சால் காசு சார் அப்படிங்கிறத தீவிரமாக நம்பினீங்கன்னா ரைட். இன்னொருத்தர் தருவார்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. ஆக மேசராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பலன்கள் என்ன? திருநள்ளாறு செல்லலாம். திருநள்ளாறு சென்று நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபடலாம், அல்லது குச்சனூர் சென்று வழிபடலாம். சார் சென்னையில் இருக்க சார் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குரோம்பேட்டை சென்று குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது, பொழிச்சலூர், அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபட்டு வர உங்களுக்கு ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பீடைகள் என்பதெல்லாம் சரியாகும். ஏழரை சனியை பார்த்து தயவுசெய்து பயப்படாதீங்க. ஏழரை சனியை பார்த்து யார் பயப்படணும்னா வெட்டி பய பயப்படணும். ஏழரை சனி யாரை ஒன்றுமே பண்ணாதுன்னா உழைப்பாளர்களை ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் உழைப்பாளிகள், அதனால் சனி பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இருக்கின்ற இடத்தை எப்படி குமுலேட் பண்ணி எப்படி உங்கள் கையில் இருக்கிற பணத்தெல்லாம் ரிசோர்ஸ் பண்ணி எப்படி பெரிய ஆளாகலாம் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. வேற இன்னும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொற்காலமாக உங்களுக்கு அமையும்.